ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தாலி கழன்று விழுவது போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே இயல்பாக ஒரு கனவு அப்படின்றது வரும் இல்லையா? உலகத்தில் கனவு நிலை வராதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஒரு சில சமயங்களில் நம்மளை மீறியும் ஏதேனும் ஒரு சக்தி ஆபத்தில் இருக்கும் போதோ நம்மை பாதுகாக்கும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாமே வந்து கனவுகளுக்கும் ஒத்து போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் யாருக்குமே தெரியாத ஒன்றாகத்தான் இருக்கிறதா. குறிப்பாக நாம் காணும் சில கனவுகள் நம்மளை வந்து சில ஆபத்தில் இருந்து காப்பாற்றி விட்டுரும். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள்வது தான் புத்திசாலித்தனம். தாலி, குங்குமம், திருமண மோதிரம், மெட்டி, மாலை இது போன்றவை தவறி கீழே விழுந்தால் அது எல்லாருக்குமே அனைவரின் மனதிலேயும் ஒரு வந்து கெட்ட செயலாகத்தான் தோன்றும் இல்லையா? அதே சமயத்தில் ஏதேனும் பதற்றங்கள் அதிகமாக கூட வந்து ஏற்படும். நமக்கு கெட்ட செயல் நடக்கும் போது தான் கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் நாம் கும்பிடுவது வழக்கம். திருமணமான பெண்ணிற்கு தாலி கழன்று விழுவது போல வந்து கனவு வந்தால் என்ன பலன், திருமணமாகாத பெண்ணுக்கு தாலி கழண்டு விழுந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். தாலி வந்து கட்டுவது போல கனவு கண்டால் யார் அந்த கனவை காண்றாங்களோ அவங்களுக்கு வந்து பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதுவே தலையில் உள்ள மாங்கல்யம் கனவுல வந்தால் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுவே கனவு காண்றவருக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் அவருக்கு வந்து விரைவிலே திருமணம் நடக்கும். உங்களின் உறவினர்கள் உங்களை வந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் ஏதாவது செய்வீங்க. தாலி அறுந்து விழுவது போல வந்து கனவு கண்டீங்கன்னு சொன்னால் ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். திருமணமான பெண்ணிற்கு அவருடைய கணவனின் மீது கோபம் கூட இருக்கலாம். அல்லது வீட்டில் கணவன்மார்கள் அந்த பெண்ணிடம் சண்டை எதுவும் போட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் நிகழ்ந்திருக்கும். இதில் ஏதும் இல்லைன்னு சொன்னால் கணவரிடம் அந்த பெண்ணிற்கு ஏதேனும் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். பெண்ணிற்கு தாலி அறுந்து விழுவது போல கனவு வந்தால் அச்சம் கொள்ள வேண்டிய ஒரு எந்த அவசியமுமே கிடையாது. அதாவது தாலி அறுந்து விழுந்தால் திருமணமாகாத பெண்ணிற்கு கனவுல தாலி அறுவது போன்று வந்தால் இது ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு விஷயம்தான். தாலி அறுவது போல கனவு வந்தால் அந்த பெண்ணிற்கு எந்த ஒரு சிந்தனை செயல்களும் அவர்களிடத்துல வந்து இருக்காது. பிறகு ஏன் இந்த கனவு வரணும்னு சொல்லி கேள்வி எல்லாரிடத்துலையும் வரத்தான் செய்யும். தாலி அறுவது போன்ற ஒரு கனவு வந்து திருமணமாகாத பெண்ணிற்கு வந்தால் அவர்களுக்கு திருமணம் பற்றி ஒரு பயமும் பதற்றமும் ஆழ் மனதில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து அவர்களிடத்துல வந்து அறியாமல் கூட இருக்கலாம். அந்த பயம்தான் அந்த கனவினுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த தாலி அறுவது போல கனவு வந்தால் என்ன பலன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.